ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்துருங்க. அதை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கற்பகம் என்ஜினீயரிங் காலேஜ் பக்கத்தால் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சப்போஸ் நீங்கள் கோயம்புத்தூர் பொள்ளாச்சிலேருந்து வரீங்கன்னா, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பைபாஸ் கப்பல் காலேஜுங்க. கப்பல் காலேஜ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. வீட்டுக்கு ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா ரோடு வந்துடுதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்டில் இந்த வீடு அமைஞ்சாலும் அருமையாக கட்டியிருக்காங்க. சிம்பிளாக ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி அருமையான வீடுங்க இது. ரோடு பேஸ்டு வீடுங்க இது. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ளே போனோன்னே ஹாலுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையல் ரூம். சமையல் ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாஸ்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நீட்டாக வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. நீங்கள் வந்தோடனேயே குடியிருக்கிற மாதிரி அருமையான வீடுங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையுமே எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விடலாங்க. இந்த வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஊருக்குள்ளே நடு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுக்கு தாங்க. ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. பெயிண்டிங் செலவும் கூட எதுவுமே இல்லைங்க. எல்லாமே அவங்களே பெயிண்ட் பண்ணி எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா அதாவது வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹாலில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. பஞ்சாயத்து தண்ணி வருதுங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. வெளியே பார்த்தீங்கன்னா மோட்டர் வச்சுருக்காங்க. இந்த மோட்டர்லேருந்து மேலே சின்டெக்ஸ்க்கு தண்ணி இழுத்துக்குவாங்க. அங்கேருந்து எல்லா பக்கம் சப்ளை ஆயிருங்க தண்ணி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த டேங்க்கில் தண்ணி ஏற்றி எல்லா பக்கமே சப்ளை ஆகுதுங்க. சுற்றியுமே பாருங்கள், வீடு காமிச்சிருக்குங்க. நல்லா நீட்டான ஏரியாங்க, அமைதியான ஏரியா. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.